நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மோர் தாத்தா. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து பட்டர் மில்க் தான். அதாவது நம்ம எப்படி வந்து நீர்மோர் குடிப்போமோ அதே மாதிரி இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பூந்தி ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து வைரல்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மேங்கோ எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நீர்மோரில் மேங்கோ சேர்க்க மாட்டாங்க. இதில் ஒரு ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா ரா மேங்கோ. இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, மாங்காய், இதுக்கப்புறமா பெருங்காயம், கொத்தமல்லி, தயிர் வந்து ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். தண்ணி 1.5 கப் ஊற்றணும். இப்போ தண்ணி 1.5 கப் ஊற்றணும். ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடணும். இந்த பட்டர் மில்கில் பார்த்திங்க அப்படின்னா Vitamin B12, calcium எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, நம்ம போன்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது கூட. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ப்ரோபயாட்டிக்குன்னு சொல்லலாம். ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகிடும். நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது கூட. இதை வந்து நான் ஸ்ட்ரெயின் பண்ண போகிறேன். ரொம்ப முக்கியம், இதை வந்து வடிக்கணும். ஸோ வடிக்க பிடிக்காதவங்க நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். இந்த மேங்கோவும் அந்த தயிரும் சேரும்போது, பட்டர் மில்க்கும் சேரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஒரு நாள் அப்படிங்கும்போது நீங்கள் 2 கிளாஸ் குடிக்கலாம். ஒரு நல்ல சில்லுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ளேவருக்கு வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பீட்ரூட், கேரட் நீங்கள் எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். இப்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு மேங்கோ போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பட்டர் மில்க் அதை வந்து ஊற்றிட்டு மேலே எக்ஸ்ட்ரா பூந்தி போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த பூந்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான். இந்த வீடியோவோட கடைசியில் நான் எப்படி வந்து பூந்தி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான, ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான, குழந்தைகளுக்கு வந்து தேவையான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவும் குடிக்கலாம், இல்லை அப்படின்னா தயிரில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். ஸோ பூந்திக்கு வந்து கடலை மாவு, அரிசி மாவு, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டர் மாதிரி வந்ததுக்கப்புறமா டைரெக்டாக பூந்தி லண்டில் வச்சு அது மேலே ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா சூடான ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணணும். பேக்கிங் சோடா நான் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ அப்படி போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த பூந்தி வந்து கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வரும்.
உங்கள்கிட்ட வந்து பூந்தி இல்லை அப்படிங்கும்போது இந்த ரெசிபி பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக இதை வந்து பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். பேட்டர் மிக்ஸ் பண்ணுறது 2 நிமிஷம், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது ஒரு 2 to 3 minutes அவ்வளோதான். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து 1800 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே சிம்பிளான சிம்பிளான ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.